வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
தஞ்சாவூர் வாளமர்கோட்டை சுந்தரேஸ்வரர் கோவில் பழமையானது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலின் புனரமைப்பு பணிகளை பதினெட்டு கிராம மக்கள் இணைந்து பல லட்சம் ரூபாய் மதிப்பில் செய்து முடித்தனர். செப்டம்பர் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் இன்று யாகசாலை பூஜைகள் துவங்கின. இதையொட்டி மயிலாட்டம், கரகாட்டம் ஆடி கிராம மக்கள் ஊர் எல்லையில் இருந்து யாகசாலை மண்டபத்திற்கு ஊர்வலமாக வந்து சேர்ந்தனர். கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜைகளுடன் யாகசாலை துவங்கியது. யாகசாலை பூஜையை தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த சுவாமிகள் துவக்கி வைத்தார்.
Salem மாவட்டம் தலைவாசல் அருகே புத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் கருப்பனார் கோயில் பிரசித்தி பெற்றது. இக்கோயில் திருத்தேர் விழா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காப்பு கட்டுதல், முகூர்த்த கால் நடுதல், கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் மாரியம்மன் கருப்பனார் சுவாமிகளுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் அலகு குத்தியும் பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் அம்மன் வேடமணிந்து மேளதாளம் வான வேடிக்கை முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவில் புத்தூர், செல்லியம்பாளையம், வரகூர், சிறுவாச்சூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.
Trichy குணசீலம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோயில் வைணவ ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றது. Tirupathi ஏழுமலையானை நேரில் சென்று தரிசிக்க முடியாதவர்கள் இங்கு சென்று தரிசிப்பது வழக்கம். இதனால் இந்த ஸ்தலம் ThenTirupathi என பெயர் பெற்றது. இந்த ஆண்டு கோயிலின் பவித்ர உற்சவ திருவிழா நேற்று வாஸ்து பூஜையுடன் துவங்கியது. இன்று ஸ்ரீதேவி பூதேவி சமேத sriNivasa Perumal யாகசாலையில் எழுந்தருளினார். புண்ணியாக வசனம் மற்றும் தித்திய ஹோமம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மஞ்சள், திரவியம், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகை வாசனை திரவியங்களால் சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாரதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் Govinda கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். Trichy சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோயிலில் ஆவணி மாத மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. சுரேஷ் பட்டாச்சாரியார் தலைமையில் காலை யாக வேள்வி துவங்கியது. உலக நன்மை வேண்டி அனுமன் மூல மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை பாராயணம் செய்தனர். மகா பூர்ணாகுதியுடன் யாக பூஜைகள் நிறைவு பெற்றது. பின்னர் ஆஞ்சநேயருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. ஷோடச தீபாரதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் ஸ்ரீ ராமஜெயம் கோஷம் முழங்க சுவாமி தரிசனம் செய்து மனமுருகினர்.
புருஷோத்தமஸ்ய ஸ்வாஹா. ஸ்யோகிதாய வாசுதேவ மந்திரம் ச அன்னம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஸ்வாஹா. பகவதே சங்கரத்னாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே சங்கரத்னாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே சங்கரத்னாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே சங்கரத்னாய ஸ்வாஹா. பிரத்யும்ன மந்திரேண திலம்.